அனைவருக்கும் ஆக்சிஜியன் அன்பான பணக்கங்கள் இன்றைக்கி நம்ம பொறியியல் பாடத்திலிருந்து மிக முக்கிய இருபத்தி ஐந்து வினாக்கள் என்று நாம் பார்க்க போகிறோம் இந்த வினாவை நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போல எழுதி பாருங்கள் கடைசியில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் வாங்க வினாக்கள் பார்க்கலாம் அதற்கு முன் நீங்கள் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வினாக்கான விடையை நம்ம உடனே பார்த்துடலாம் முதல் வினா இந்தியாவின் திட்டக்குழு டேஸ் மாதம் மற்றும் டேஸ் வருடம் நிதி அயோக் என மாற்றப்பட்டது இந்தியாவில் திட்டக்குழு நிதி அயோக் என மாற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ மார்ச் ஆப்ஷன் பி ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆப்ஷன் சி டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆப்ஷன் டி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது ஆப்ஷன் ஏ ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஆறு ஆப்ஷன் டி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஏழு ஆப்ஷன் சி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி எட்டு ஆப்ஷன் டி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஒன்பது இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஆறு மூன்றாவது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எழுத்தறிவு பெற்றோர் எண்ணிக்கை சதவீதம் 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 ஆப்ஷன் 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 ஏ நாலு நாலு புள்ளி புள்ளி ஜீரோ பி அறுபத்தி எட்டு எட்டு சி அறுபத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் ஆப்ஷன் டி அறுபத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீதம் இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம் சதவீதம் மக்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எழுத்தறிவு இந்தியாவில் பெற்றிருந்தார்கள் நாலாவது ஆரியப்பட்டா விண்ணில் செலுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அன்று தான் ஆரியப்பட்டா விண்ணில் செலுத்தப்பட்டது வினா ஐந்தாண்டு திட்டங்களை பரிந்துரைத்தவர் யார் ஐந்தாண்டு திட்டங்களை பரிந்துரைத்தவர் யார் ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு ஆப்ஷன் பி டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஆப்ஷன் சி பட்டேல் ஆப்ஷன் ஜின்னா இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு அவர்கள்தான் ஐந்தாண்டு திட்டங்களை பரிந்துரைத்தார் ஆறாவதுனா பசுமை புரட்சி நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு அதாவது இந்தியாவில் பசுமை புரட்சி எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏழாவது பூமி தான இயக்கத்தை தொடங்கியவர் யார் பூமி தான இயக்கத்தை தொடங்கியவர் யார் ஆப்ஷன் ஏ ஆச்சாரிய வினோபாவே ஆப்ஷன் பி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஆப்ஷன் சி ஜெயபிரகாஷ் நாராயணன் ஆப்ஷன் டி நேரு இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆச்சாரிய வினோபாவே ஸோ இவர்தான் தான் பூமி தான இயக்கத்தை தொடங்கினார் எட்டாவதுனா இந்திய பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு எந்த ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு இந்திய பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஒன்பதாம் பதினோராவது திட்ட காலம் என்ன பதினோராவது ஐந்தாண்டு திட்ட காலம் என்ன ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒன்று ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பத்தாவது நாள் இந்திய திட்டக்குழுவின் தலைவர் யார் இந்திய திட்டக்குழுவின் தலைவர் யார் ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர் ஆப்ஷன் பி பிரதமர் ஆப்ஷன் சி நிதி அமைச்சர் ஆப்ஷன் டி குடியரசு துணைத் தலைவர் இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி பிரதமர் திட்டக்குழுவின் தலைவர் யாருன்னா பிரதமர் இந்தியாவின் திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு அதாவது இந்தியாவில் எந்த ஆண்டு திட்டக்குழு அமைக்கப்பட்டது ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தான் இந்தியாவில் திட்டக்குழு அமைக்கப்பட்டது அதனுடைய தலைவர் யாருன்னா பிரதமர் பன்னிரெண்டாவதுனா இம்பீரியல் வங்கி என்று அழைக்கப்பட்ட வங்கி எது ஆப்ஷன் ஏ பாரத் பாரத ஸ்டேட் வங்கி ஆப்ஷன் பி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆப்ஷன் சி பேங்க் ஆப் இந்தியா ஆப்ஷன் டி இந்தியன் வங்கி இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பாரத ஸ்டேட் வங்கி பதிமூன்றாவதுனா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை உருவாக்கியவர் யார் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை உருவாக்கியவர் யார் ஆப்ஷன் ஏ மகள நோபிஸ் ஆப்ஷன் பி ருத்ரா ஆப்ஷன் சி மிர்டான் ஆப்ஷன் டி ஏ கே சென் இதுக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ மகள் நோபேஸ் ஸோ இவர்தான் இந்திய புள்ளியின் தந்தை அதாவது இந்திய புள்ளியல் துறையின் தந்தை என்று அழைக்கப்பட்டு வருகிறார் மகள் நோபேஸ் அதனால தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் இரண்டாயிரத்தி பத்து பதினொன்னில் அதிக தலா வருவாயை உடைய மாவட்டம் ஆகும் அதாவது தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னில் அதிக தலா வருவாயுடைய மாவட்டம் ஆகும் ஆப்ஷன் ஏ கோயம்புத்தூர் ஆப்ஷன் பி சென்னை ஆப்ஷன் சி தஞ்சாவூர் ஆப்ஷன் டி கன்னியாகுமரி இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி கன்னியாகுமரி பதினஞ்சாவது வினம் இந்திய கல்வி முறை அடிப்படையில் டேஷ் நிலைகளை கொண்டுள்ளது இது போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்கப்பட்ட டிஎன்பிசி குரூப் ஃபோர் வினா இது இந்திய கல்வி முறை அடிப்படையில் டேஷ் நிலையை கொண்டுள்ளது ஆப்ஷன் ஏ மூன்று ஆப்ஷன் பி ஆறு ஆப்ஷன் சி ஐந்து ஆப்ஷன் டி ஏழு இதுக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஆறு நிலைகளை கொண்டுள்ளது அதாவது இந்திய கல்வி முறை ஆறு நிலைகளை கொண்டுள்ளது பதினாறாவது நாம் பாரத் நிர்மாண் திட்டத்தின் நோக்கம் என்ன பாரத் நிர்மாண் திட்டத்தின் நோக்கம் என்ன ஆப்ஷன் ஏ கிராம மக்களுக்கு கல்வி வசதி செய்து தருதல் ஆப்ஷன் பி கிராம மக்களுக்கு அடிப்படை வசதி செய்து தருவது ஆப்ஷன் சி கிராம மக்களுக்கு வேலைவாய்ப்பு வசதி செய்து தருவது ஆப்ஷன் டி கிராம மக்களுக்கு சுகாதார வசதி செய்து கொடுப்பது இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கிராம மக்களுக்கு அடிப்படை வசதி செய்து தருவது தான் முக்கிய நோக்கம் ஸோ பாரத் நிர்மாணின் திட்டத்தின் நோக்கம் என்னன்னா கிராம மக்களுக்கு அடிப்படை வசதி செய்து தருவது பதினொழாக இந்தியாவில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டில் தனிநபர் வருமானம் பற்றிய முதலில் ஆராய்ந்தவர் யார் இந்தியாவில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டில் தனிநபர் வருமானம் பற்றி முதலில் ஆராய்ந்தவர் யார்னா ஆப்ஷன் ஏ எம்ஜி ஜி ராணடே ஆப்ஷன் பி

ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு தேசிய துறைமுக வாரியம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு நாள் பெட்ரோல் மற்றும் இயற்கை வாய்வு ஒழுங்குமுறை ஆணையம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது பெட்ரோல் மற்றும் இயற்கை வாய்வு ஒழுங்குமுறை ஆணையம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி மூணு ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி நாலு ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி ஐந்து ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி ஆறு இதற்கான சரியான பதில்

ூல் வருமான முறையில் நாட்டு வருமானத்தை கணக்கிடுவதில் அடங்காதது எது கீழ்கூள் வருமான முறையில நாட்டு வருமானத்தை கணக்கிடுவதில் அடங்காதது எது ஆப்ஷன் ஏ கூலி மற்றும் சம்பளம் ஆப்ஷன் பி சுய தொழில் புரிவோரின் வருமானம் ஆப்ஷன் சி வட்டி ஆப்ஷன் டி ஏற்றுமதி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகள் இதற்கான சரியான பதில் என்ன ஆப்ஷன் டி ஏற்றுமதி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகள் இந்தியாவில் பொருளாதார திட்டமிடுதலின் அடிப்படை நோக்கம் என்ன இந்தியாவில் பொருளாதார திட்டமிடுதலின் அடிப்படை நோக்கம் என்ன ஆப்ஷன் ஏ பொருளாதார முன்னேற்றம் ஆப்ஷன் பி தேசிய வருவாயை அதிகரித்தல் ஆப்ஷன் சி பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வருதல் ஆப்ஷன் டி வேலைவாய்ப்பை அதிகரித்தல் இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வருவது இந்தியாவின் பொருளாதார திட்டமிடுதல் அடிப்படை நோக்கம் இருபத்தி மூன்றாவது நாம் என்ற பதம் டோனி ஆலன் என்பவரால் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது மறைநீர் என்ற பதம் டோனி ஆலன் என்பவரால் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த வினால மறநீர் என்ற பதம் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா டோனி ஆலன் இவர் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இருபத்தி நாலாம் வினா மக்கள் தொகை வெடிப்புக்கு எது முக்கிய காரணம் அல்ல என்பதை குறிப்பிடுக அதாவது கீழ்கண்டவற்றில் மக்கள் தொகை வெடிப்புக்கு எது முக்கிய காரணம் அல்ல என்பதை குறிப்பிடுக ஆப்ஷன் ஏ அதிக பிறப்பு வீதம் ஆப்ஷன் பி சமூக பழக்க வழக்கங்கள் ஆப்ஷன் சி அதிக இறப்பு வீதம் ஆப்ஷன் டி ஏழ்மை ஸோ இதற்கான சரியான பதில் என்னன்னா ஆப்ஷன் சி அதிக இறப்பு வீதம் தான் காரணம் காரணம் அல்ல இருபத்தி வினா அது கடைசி வினா இந்து வளர்ச்சி வீதம் சாரி இந்து வளர்ச்சி வீதம் என்று வெளியிட்டவர் யார் அதாவது இந்து வளர்ச்சி வீதம் என்று வெளியிட்டவர் யார் ஆப்ஷன் ஏ லைன்ஸ் ராபின்ஸ் ஆப்ஷன் பி ராஜ் கிருஷ்ணா ஆப்ஷன் சி மகள் ஆப்ஷன் டி பார்தூட்டன் சரியான பதில் ஆப்ஷன் பி ராஜ்கிருஷ்ணா நண்பர்களே இன்று நாம் பொருளியல் பாடத்திலிருந்து மிக முக்கிய இருபத்தி ஐந்து வினாக்கள் என்று நாம் பார்த்தோம் நன்றி வணக்கம் நீங்கள் எங்க சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காமல் சப்ஸ்கிரைப்